இன்றைக்கி பார்க்க போகிறது குக் வித் கோமாளி சீசன் சிக்ஸ்லேருந்து ஒரு அட்டகாசமான சிக்கன் ரெசிபி தான். இது யார் செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா Bigg Boss title winner Raju Bhai அவங்க செஞ்சு காட்டி அசத்தின இந்த அட்டகாசமான ரெசிபியை நம்மளும் செஞ்சு அசத்திடலாமா? அட அடடா, பார்க்குறதுக்கே நாக்கில் எச்ச ஊறுதில்ல. Hi guys, welcome back to my channel. நான் Subathra Narayanan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராஜுபாய் செஞ்சு காட்டிய ரா பப்பாயா சிக்கன், மல்லி பேர்லன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பப்பாயாவை வச்சு செய்யக்கூடிய சிக்கன் கறி ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சாதத்துக்கும் சரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் செமையாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்த்தலாமா? அதுக்கு சிக்கனை சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த போன்லெஸ் சிக்கனோட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெசரிக்குங்க. இந்த சிக்கனில் நல்லா மசாலா இறங்கினதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் அதை ரெஃப்ரிஜிரேட் பண்ணிக்கங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு லவங்கம், அதுக்கப்புறம் பட்டை ஒன்று, மூணு காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை அள்ளி தெளிக்க விட்டு மூணு ஸ்லிட் பண்ண பச்சை மிளகாவோட பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயத்தோட நிறம் நல்லா மாறணும். வெங்காயத்தோட கலர் நல்லா சாஃப்டாகி குக்காயினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துக்கிறோம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு குக்காகி வரணும். அந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மீன் டைமில் நம்ம ஒரு பப்பாளி காய் எடுத்திருக்கோம். அதோட தோல்லாம் சீவிட்டு அதை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பப்பாளி காயை இந்த வதங்கின வெங்காயத்தில் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். இந்த வாடை போனதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு கப் பப்பாளி காயை வந்து அதையும் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகும் இல்லையா, அது ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா நல்லா இறங்கி வரணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அதோட நம்ம ஊற வச்சுருக்க இந்த சிக்கன் துண்டுகளையும் சேர்த்து இது நல்லா புரட்டி விட்டுக்கலாம். இந்த பப்பாளி கறியோட சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம நல்லா குக் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு வேக வைக்கிறதுக்காக நம்ம இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த தண்ணியை சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த மசாலா ஈவனாக குக் ஆகணும். நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்க ஃப்ளேவரெல்லாம் இதில் நல்லா இறங்கி வரணும். ஸோ ஒரு கிளறி கிளறி விட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். காயும் அந்த பப்பாளி காயும் நல்லா வெந்து வரணும். சிக்கனும் நல்லா பஞ்சு பஞ்சாக சாஃப்டாக குக் ஆகி வரணும். இப்போ டேஸ்ட்டுக்காக கேரளா ஸ்டைலில் செய்யணும்னா அரை கப் தேங்காய் பால், அது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை சேர்த்து இதையும் நல்லா கிளறி விடுறோம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. அதனால நம்ம இதை அடுப்பை அணைச்சிட்டு இதை நல்லா கிளறி விட்டு அந்த ஃப்ளேம்லேயே அது இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காயிரும். உங்களுக்கு நல்லா தண்ணியாக கிரேவி மாரி வேணும்னா நீங்கள் வேக வைக்கும் போது இன்னொரு அரை கப் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. இந்த தேங்காய் பாலை சேர்த்து குக் பண்ணும்போது அதோடய ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். கருவேப்பிலை எல்லாம் தாளித்ததெல்லாம் சேர்த்து அதோடு சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் தனியாக கூட சாப்பிட்லாம், சப்பாத்தியில் ரோல் பண்ணி சாப்பிட்லாம், இட்லி தோசை இதுக்கெல்லாம் உங்களுக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவை கூடவோ குறைச்சி சாப்பிட்டுக்குங்க. அடி பொலி செம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு தாறு மாறு இருக்கும். அப்புறம் என்ன, ராஜுபாய் செஞ்சு காட்டி அசத்தின Malli Peralan chicken papaya with chicken கறியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு அசத்துங்க. இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then signing Subathra Narayanan. Take care, bye.
Hi, subscribe to our channel and click the bell button. See you next time. Bye.